என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இப்போ இந்த வீடியோ பதிவு எதுக்காகனா, நம்ம வந்து இப்போது புதினா சிக்கன் செஞ்சு சாப்பிட போகிறோம். அதற்கான வீடியோ தான் இது. வாங்க பார்க்கலாம். தேவையான பொருள் வந்து என்னென்னா, புதினா எடுத்து வச்சுருக்கேன். இதோ இதில் வந்து கருவேப்பிலை கொஞ்சம், அதுக்கப்புறம் கொத்தமல்லி, அதுக்கப்புறம் இந்த இந்த பச்சை மிளகா, மிளகு, கொஞ்சம் லைட்டாக ஜீரகம், அதுக்கப்புறம் பூண்டு, இஞ்சி, ஒரே ஒரு வெங்காயத்தில் ஒரு பாதி மட்டும் சேர்க்க போகிறோம், அவ்வளோதான். மற்றபடி மசாலா ஆட் பண்ணுறதுலாம் என்னென்னு சொல்லிட்டு வீடியோவில் சொல்கிறேன். வெங்காயமும் கட் பண்ணி எடுத்துக்கினேன். இப்போ நம்ம இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சி எடுத்துக்கினதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கினதுக்கப்புறமா நம்ம மசாலா வந்து தாளிக்க வேண்டியது தான். இப்போ வந்து சிக்கனை நல்லா கழுவி க்ளீனாக மஞ்சள் மஞ்சள் தூள் போட்டு கழுவி எடுத்துருக்கேன். மற்றபடி வேறு எதுவுமே பண்ணவே இல்லை. அவ்வளோதான், ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு தயிர் அதில் ஆட் பண்ணுறதுக்கு தயிர், அவ்வளோதான். இதான் மசாலா பொருள், வேறு எதுவுமே கிடையாது. நான் தாளிக்கும் போது வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. அந்த தட்டில் கட்டின அந்த புதினா அந்த மசாலா எல்லாமே அரைச்சி எடுத்தாச்சு. குண்டா வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டு மசாலா தாளிக்க வேண்டியது தான். குண்டா நல்லா காஞ்சிச்சு. இப்போ நான் எண்ணெய் ஊற்ற போகிறேன். Sunflower oil. சில பேர் வந்து நெய்யில் கூட தாளிப்பாங்க, ஆனால் நம்ம சன்ஃப்ளவர் ஆயிலில் தான் தாளிக்கிறோம். நெய் வந்து எனக்கு கொஞ்சம் ஸ்மெல்லு ஒத்துக்காது. பிரியாணியில் சாப்பிட்ருவேன், ஸ்மெல்லு தெரியாது. ஆனால் இதில் கொஞ்சம் எனக்கு அப்படிதான். அவ்வளோதான், எண்ணெய் ஆட் பண்ணியாச்சு. வாசனைக்கு என்ன எடுத்துருக்கேன்னா, ஒரே ஒரு அன்னாச்சி பூ, லவங்கம் ரெண்டு, லவங்கம் ரெண்டே ரெண்டு எடுத்துருக்கேன். ஒரு சின்ன இலை ரெண்டு, அவ்வளோதான். பட்டையில் சும்மா ஒரே ஒரு ரெண்டே ரெண்டு இனுக்கு மட்டும் உடச்சி வச்சுருக்கேன். இது மட்டும்தான் தாளிப்புக்கு, வேறு எதுவுமே போடலை. மற்றதெல்லாம் தட்டில் இருந்தது மட்டும்தான். இது தாளிப்புக்கு. இப்போ வந்து தாளிக்க போகிறோம். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இப்போ வந்து அந்த அரைச்சி வச்ச அந்த மசாலாவை வந்து இப்போ இதில் ஊற்றிக்கலாம். அரைச்சி வச்ச மசாலா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூட வந்து உப்பு சேர்த்துக்கலாம். கறிக்கு தேவையான மாதிரி போடணும். உப்பும் போட்டாச்சு.
இது பாருங்க, அந்த மசாலா நல்லா கொதிச்சு வருது. கொதிச்சு கொஞ்சம் மீடியமாக கொதிச்சு வரும்போது தயிர் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பொங்கி வருது. இப்போ வந்து நம்ம தயிரை மட்டும் ஆட் பண்ணணும். கிண்ணத்தில் இருக்கிற தயிர் எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், தயிரை ஆட் பண்ணியாச்சு. தயிரை ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா கலரி விட்டுட்டு அந்த தயிர் கட்டி இல்லாமல் நல்லா கலரி விடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்டேன் தனியாக இருக்கும்போது. அதுக்கப்புறமா இப்போ தான் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் கழித்து இப்போ தான் இந்த புதினா சிக்கன் மறுபடியும் நான் வீட்டில் செய்கிறேன். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து சிக்கன் ஆட் பண்ணிக்க வேண்டியது தான். சிக்கன் வந்து தண்ணி இல்லாமல் நல்லா கழுவி வச்சுருக்கேன் மஞ்சள் போட்டு. இப்போ வந்து இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம் இதோட. அவ்வளோதான், நல்லா கிளறி விட வேண்டியதுதான். அவ்வளோதான். இது வெந்து வந்ததுக்கப்புறமா உப்பு மட்டும் கொஞ்சோண்டு செக் பண்ணிவிட்டு இறக்கிட்டா வேலை முடிஞ்சுது. புதினா சிக்கன் ரெடி. அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. இது ஒன்றும் பெரிய கம்ப சூஸ்திரம்லாம் இல்லை, ஈஸியான டிஷ் இது. இது சிக்கன் கிரேவியோட சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த வீடியோலாம் எடுத்து வேறு போட்டுடுறேன். என் பொண்டாட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கேட்பா போல், இதெல்லாம் உனக்கு செய்ய தெரியுமா அப்படின்ட்டு. எவ்வளோ நாள் தெரியாமல் தெரியாமல் இதான் நடிச்சுன்னு இருந்தேன். ஒரு சமையல் செய்யறது தெரியும், ஆனால் இதெல்லாம் செய்ய தெரியுமான்னு அவளுக்கு தெரியாது. பார்த்துருவா கண்டிப்பாக. இதெல்லாம் வெந்ததுக்கப்புறமா இறக்கிட வேண்டியது தான். புதினா சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். சுட்டுன்னு வந்துருக்கிறது தோசை தான். தோசையோடு வச்சு சாப்பிட போகிறோம். புதினா சிக்கன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரொம்ப நாள் கழிச்சு செஞ்சுருக்கேன். அதே கைப்பக்குவம் இப்போ இருக்கான்னு பார்க்கலாம். அதை கலரும் போதே அந்த கிரேவி மாதிரி இருக்குது. அப்படியே சூப்பராக பிரிஞ்சு வந்திருக்கு எண்ணெய்லாம்.
அந்த கிரேவி எடுத்து அப்படியே ஊற்றி டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நம்ம கைப்பக்கம் ஒன்றும் என்றைக்குமே குறை சொல்கிற மாதிரி இருக்காது. அப்பா ரொம்ப சூடாகுது. தரம் சூப்பராக இருக்குது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. புதினாவோட ஸ்மெல்லே ஸ்மெல்லுப்பா, சூப்பராக இருக்குது. கறி அப்படியே தனியாக புட்டுன்னு வருது. சரியான சாஃப்ட். பிரியாணியில் கூட இவ்வளோ சாஃப்டாக இருக்குமான்னு தெரில, ஏன்னா தயிர் ஆட் பண்ணியிருக்கல. அதை அப்படியே பிரிச்சுன்னு வருது. இது பாருங்க, தனி தனியாக அப்படியே பிரிச்சுன்னு வருது. சூப்பராக வந்திருக்கு புதினா சிக்கன் சூப்பர். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, லைக் பண்ணுங்கள். முக்கியமாக லைக் பண்ணுங்கப்பா, அப்போ தான் எனக்கும் கொஞ்சம் என்கரேஜாக இருக்கும். நன்றி. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது.